அவங்க போய் என்னன்னா அவங்க அந்த இடத்துல போய் படுத்து தூங்கிறதுக்கு போயிட்டானுங்க. டைம் ஆயிடுச்சுல. இந்த வந்துட்டாள். இங்கே வாடி தங்கப்பிள்ள, அம்மா கூப்பிட்டா வந்துடுவா. வா அம்மா மேலே கூட்டிகிட்டு போகிறா வா. அவள் என்னன்னா என்னை கொண்டு போய் மேலே விடு, ரூமில் நாங்கள் படுக்கணும், எங்கள் பிள்ளைங்கள கூட்டி கொண்டு போய் விட்டுரு. கரெக்டாக டான்னு நின்றுக்குவா. வந்து நின்றுக்கிட்டு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிடும். அதுக்கு தான் வந்து நின்றுருக்கா. விக்கி செல்லாது செல்லாது அமீன் அண்ணா, நான் உங்களுக்கு சப்போர்ட்டு. தோசை கேளுங்க, we want dosa. அப்புறம் உனக்கு இட்லியை போட்டுருவேன். மேரிமா சொக்கி எப்படி இருக்கு? ஆ சொக்கியா? எந்த சொக்கி? மேரிமா கண்ணாடியை போட்டு பார்த்துட்டு கண்ணாடியை கழட்டுனா என்ன மேரிமா எழுத்துனா ஒரே கோடா தெரியுது. சீ ரொம்ப ஓவரா இருக்கு. நல்லாவாச்சும் இருந்திருக்கும். ம். என்னது விக்கி யூஸ் பண்ணுங்கக்கா, அப்புறம் பாருங்க பண்ணி பார்ப்போம். சொக்கியா? அது யாரு? நீ தான். சொக்கி பெரிய யூஸ் பண்ணி பார்ப்போம். காசிமேடு பக்கம் வந்து சொக்கி பேரை சொல்லி பார்ப்போம். ஏய் நான் யாரு தெரியும்ல? சொக்கியோட அக்கா சொர்ணாக்கா. ம். போமா அங்கிட்டு, உன்னோட பெரிய சொர்ணாக்காலாம் இங்கே இருக்காங்க. மேரிமா சொக்கி இல்லையா? அப்ப பத்மாவா? ஆரம்பித்து விட்டார்கள் அவர்களுடைய வேலையை, போட்டு தாக்குங்கள். விக்கி இட்லியா? ஐயோ வேணாம் அண்ணா, நம்ம ஹைவே ஹோட்டல்லையே சாப்பிடலாம் வாங்க. எந்த தாபாலையா? வந்துட்டாங்க. மம்மி மம்மி மில்க்கு கொடு மம்மி. ஆமா விக்கி மம்மி வேணாம், அறியாத பையன் தெரியாம பேசிட்டேன் விட்டுருங்கோ. அல்லு பாப்பா, லக்கிமா, அல்லு பாப்பா, குட்டி பொண்ணே, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, தங்க பிள்ளைக்கு மாடிக்கு போகணுமா? தங்கப்பிள்ளை திரும்பி திரும்பி பார்த்துட்டு உட்காந்துருக்கு. நாங்கள் உட்காந்து பால் குடிக்கிறதுக்குள்ளே 77 ட்ரிப்பு மாடி ஏறி ஏறி இறங்குவா. ஏன்டின்னா மாடிக்கு கூப்பிடுவா, பிள்ளைய தூக்கிட்டு வா. அவங்க பிள்ளைய தூக்கி கொண்டு போய் அவங்க மாடியில் விட்டுட்டு அவங்களுக்கு ரூம் கதவை விட்டு எல்லாம் சாப்பாடு தண்ணி அப்புறம் வந்து மில்க்கு எல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கதவை சாத்திட்டு வந்துடணும். அப்போ ஜம்முன்னு படுத்து தூங்குவாங்க.
அது வரைக்கும் சுற்றிக்கிட்டே அலைவா. அவளை இங்கே விட்டாலும் இருக்க மாட்டா. நேராக மாடிக்கு தான் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டே வருவா. வா வா பின்னாடியே வா அப்படின்னு. Okay, 90% consumed live. மேரிமா ஒரே மஜாவாம் சாவித்திரி சொன்னாங்க. அது சரி, எப்போ மேரிமா? யாரப்பா அது ஹார்ட்டு விடுறது? Thank you so much. அப்படியே லைக்கை போடுங்க. லைக் போடாதவங்க, you mean I mean like போடாதவர்கள் லைக்கை போடுங்கோ. போட்டவங்க தயவு செய்து அதில் கையை வைக்கக்கூடாது. ஐயோ, என்ன கண்ணாடி கொடுத்தான்னு தெரியலையே. அப்புறம் எனக்கு கண்ணாடி போடாமையே நான் படித்து ஓரளவுக்கு படிச்சிருந்தேன். கண்ணாடியை தூக்குனா அந்த எழுத்தெல்லாம் நல்லா தூரமாக வச்சா பளிச்சுன்னு தெரியுது. மஜா இல்லை மம்மி, ஒரே சிக்காம் தான். என்னது சிக்காமா? ஒய் மறுபடியுமா? மறுபடியும் முதல்லேந்தா? டபாய்க்கிற கண்ணம்மா பாடு விக்கிமா, கண்ணம்மா பாடு விக்கிமா, அது டபாய்க்கிறே கண்ணம்மா பாடு விக்கிமா பாடு. ஐயோ, ஏதோ ஒன்று விடுங்க. ஓய், யாராப்பா அது இந்த வேலையை பார்க்குறது? லைக்கு.